ஒரு காலத்தில், வனத்தின் கடைசி விளிம்பில் உள்ள விருட்சவனம் என்ற கிராமத்தில் மாயா என்ற இளம்பெண் இருந்தாள். அவளது கண்களில் நிலாவின் ஒளி, சிரிப்பில் மலரின் வாசனை. ஆனால் ஒரு விதமான மர்மம் எப்போதும் அவளது அருகே பறந்து கொண்டே இருந்தது. மாயா பிறரால் காண முடியாத உருவங்களைக் கண்டாள். அவள் தனக்கே தெரியாமல் ஒரு உள் மூச்சு போல பேசும் குரலைக் கேட்டவுடனே அவள் மனதில் ஓர் அவசர தூண்டுதல் ஏற்பட்டது. ஒரு மழை நாள், காடு வழியாகச் செல்லும்போது அவள் ஒரு பளிச்சென்ற ஒளியில் உருவாகும் இளைஞனை சந்தித்தாள். அவன் பெயர் அக்னி தேவன். அவன் நம்மைச் சேர்ந்தவன் அல்ல. மேகங்களின் இடையிலிருந்து பூமியில் விழுந்த ஒரு மாய இராசாவின் மகன். அவன் மனித உலகிற்கு வந்த காரணம், உண்மையான காதலைக் கண்டறிந்து தனது மாய வலிமையை முழுமையாகக் கட்டுப்படுத்த வேண்டும். ஆனால் காதல் என்பது அவனுக்குத் தெரியாத உணர்வு. மாயா தனது தனித்துவமான பார்வையால் அவனை உணர்ந்தாள். அவளுடைய அன்பும் பாசமும் அக்னியின் உள்ளத்தை நனையச் செய்தது. அவளிடம் உள்ள அன்பு மட்டும் அவனை ஒரு உண்மையான மனிதனாக மாற்றும் மந்திரமாய் இருந்தது. ஆனால் விதிக்கு மாறாக, ஒவ்வொரு முறையும் அவன் அவளை நேசிக்க முயற்சி செய்தால், அவனது மேகமூட்ட சக்தி அவளை ஒதுக்க முயற்சித்தது. அந்த வலியில் துடித்த மாயா கடைசியில் ஒரு தீர்மானம் எடுத்தாள். மந்திர மொழி ஒன்று. உணர்வுகளால் இணைந்த மனங்கள் தான் மாய வலிமையை முறியடிக்க முடியும். அவள் இதயத்தில் தோன்றியது. ஒரு நிலவு இரவில் அவள் அக்னியைக் கட்டிப்பிடித்தபோது, மாயம் துகள்கள் தூளாகக் கரைந்து போனது. அவன் முழுமையான மனிதனாக மாறினான். அவர்கள் வாழும் உலகில் பசுமை, ஒளி, அமைதி அனைத்தும் மீண்டும் பிறந்தன. அந்த நாள் முதல் விருட்சவனத்தில் ஒரு பழமொழி உண்டு: மாயம் கூட மழையில் கரையும், ஆனால் உண்மையான காதல் என்றும் நிலைக்கும். அக்னி தேவன் ஒரு முழுமையான மனிதனாக மாறிய பிறகு, விருட்சவனத்தில் ஒரு அதிசயமான அமைதி பிறந்தது. காற்றும் மேலும் மெல்லியத்துவமாக இருந்தது. மலர்கள் மேலும் வாசனையோடு மலரவும் தொடங்கின. மனிதர்களும் வனவாசிகளும் ஒரே இடத்தில் புனிதமாய் வாழத் தொடங்கினார்கள். ஆனால் மாயத்தால் கட்டுப்பட்டிருந்த சில பழைய சக்திகள் அக்னியின் மாறுதலை ஏற்கவில்லை. அவர்கள் காடுகளின் அடியில் இருந்து கரிய நிழல் மன்னர் என்ற பழங்கால மாய சக்தியை கொஞ்சம் கொஞ்சமாக எழுப்பத் தொடங்கினார். அவனது சக்தி மாயத்தையும் உணர்வுகளையும் அழிக்கக்கூடிய இருண்ட இசை.
அந்த இருண்ட சக்தி விருட்சவனத்தைச் சுற்றி மெல்ல பரவத் தொடங்கியது. மாயா இதைப் பார்த்த உடனே ஒரு தீர்மானம் எடுத்தாள். அவள் அக்னியிடம் சொன்னாள், "நம்முடைய காதல் எங்கே பிறந்ததோ அங்கேயே நம்முடைய சக்தியும் பிறந்தது. அந்தக் காதல்தான் இந்த இருளை அடக்கும். அவர்கள் இருவரும் அவர்கள் இருவரும் சேர்ந்து ஒரு மாய சங்கம் மண்டலம் உருவாக்கினர். அந்த மண்டலத்தில் தீயும் நீரும் சமமாக இருந்தன. அக்னி தேவனின் உருவமும் அக்னியும் மாயாவின் தணிக்கும் நீரசமும் ஒன்றிணைந்து புதிய சக்தியாக பிறந்தது அக்னி ஜலம். அந்த சக்தியைக் கொண்டு அவர்கள் கரியநிழல் மன்னரை எதிர்த்தனர். இருளின் மையத்தில் அவனை எதிர்நோக்கி மாயா சொன்னாள், "நீ இருளாக இருந்தாலும், நாங்கள் இருவரும் ஒன்றாய் உன்னை ஒளியில் கரைப்போம். " அந்த வார்த்தைகள் ஒரு மந்திரமாக மாறின. காதலால் ஆன ஒளி, இருளைத் துளைத்துச் சென்று அந்த பழங்கால சக்தியை சிதைத்துவிட்டது. அந்த நாளிலிருந்து மாயா மற்றும் அக்னி தேவன் இணைந்து ஒரு புதிய பேரரசை நிறுவினர் சங்கம் பேரரசு. தீயும் நீரும் சமநிலையில் வாழும் ஒரு புதிய உலகம். அங்கே பாசமும் சக்தியும் சமநிலையும் ஒரே நேரத்தில் இருந்தன. மக்கள் அவர்களை தெய்வங்களாகக் கண்டு வணங்கினர். அவர்கள் காதல் வெற்றி பெற்றது. மாயத்தைவிடவும் மென்மையான ஒன்றின் பிறப்பாக நினைக்கப்பட்டது.